சார் வணக்கம் சார், எந்த ஊர்லேருந்து வரீங்க?
ஊட்டி. என் பேர் வந்து முபாரக்கு.
சரி, எந்த இடத்துல இருக்கீங்க கரெக்டாக? லொக்கேஷன்
ஊட்டிலேருந்து ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் கூடலூர். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கூடலூர் அந்த பகுதியில் நம்ம பண்ண அமைஞ்சிருக்கு. பண்ணைக்கு பேர் எதுவும் இருக்கா?
பிஸ்மில்லா கோட்ஸ்.
ஓ, இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர் சார்? அங்கேருந்துங்க
இங்கேருந்து ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் வரும். Five to six hundred kilometres வரும்.
six hundred. அப்போ ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர்.
ஆமாம் ஆமாம்.
குட்டிகள் இங்கே வாங்க வந்தீங்கன்னா ஏன் இந்த குட்டிகள் மேலே உங்களுக்கு பிரியம்?
கண்டிப்பாக கண்டிப்பாக இங்கே வாங்க வந்துடும்.
ஏன் இது எப்படி?
நம்ம ஊரில் வந்துட்டு இந்த வேலி, கன்னி, கொடி இது வந்துட்டு கிடைக்காது.
ம் ம் சரி,
இங்கேருந்து கொண்டு போய் அதோட வர்க்கத்தை கொஞ்சம் இது பண்ணலாம், இம்ப்ரூவ் பண்ணலாம்.
பெருக்கலாம்னு பாக்கிங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ எல்லா உயிரினமும் ஒவ்வொரு கிளைமேட்டுக்கு தாங்கும், ஒரு கிளைமேட்டுக்கு தாங்காது அப்படிம்பாங்க.
அதாவது பெரிய ஆடு கொண்டு போனால் கிளைமேட் செட் ஆகாது.
ம்
சின்னதுலேயே கொண்டு போனால் கிளைமேட் செட் ஆகும். ஆல்ரெடி நான் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இங்கேருந்து வாங்கிட்டு இருக்கேன்.
ம் ம் ஏன் இந்த ஊர் இந்த ஆடுகளை செலக்ட் பண்றீங்க?
செட் ஆயிடுச்சு. இந்த பெட்டுனாவே பொதுவாக பெட்டுன்னா ரொம்ப பிடிக்கும்.
சரி.
அதுலேயும் இங்கே இருக்கிற ஆடு வந்து ரொம்பவே பிடிக்கும். சின்ன வயசுலேருந்தே இந்த ஆடு வந்து நல்லா ஹைட்டும் வெயிட்டும் இருக்கிறனால எனக்கு வாங்கணும் வாங்கணும்னு ஆசை.
ம்
அதுக்கப்புறம் இங்கேருந்து வாங்க இப்போ வந்துட்டு இருக்கு.
நான் என்ன கேட்குறேன்னா, இந்த ஆடுகள் வந்து இந்த வறட்சியான பகுதி, இப்போ நம்ம இருக்கிற பகுதி வந்து மழையை நம்பி இருக்கிற இது, அதாவது பிப்ரவரியிலிருந்து ஆகஸ்ட் வரைக்கும் நமக்கு மழை கிடையாது.
ஆமாம். சரி சரி.
அந்த வறட்சியான இதில் நல்ல காலார நடந்து போய் மேய்ச்சல்ல வேலி கால் மேலே போட்டு அது மேயக்கூடிய ஆடுகள்.
ஆ
இது உங்க கிளைமேட் எப்பவுமே பசுமையா இருக்கிறது, எப்படி அது தாங்குதுன்னு கேட்குறேன்.
இங்கே நம்ம அதான் சின்னதுலேயே கொண்டு போனால் அது செட் ஆகுது.
ம்
ஒன்றாவது இங்கே வந்துட்டு அதிகமாக அதுக்கு தேவையான ஃபுட்டு கிடைக்கிறது இல்லை.
ம்
ஆனால் நம்ம ஊரில் வந்துட்டு நல்லா அதுக்கு தேவையான ஃபுட்டுஸ் எல்லாமே கிடைக்கும். இங்கே ஒரு அஞ்சு மணி நேரம் மேயணும்னா அங்கே ஒரு மூணு மணி நேரம் மேய்ஞ்சா போதும்.
ம்
அதுக்கு தேவையான ஃபுட்டு அது சாப்பிட்டுக்கிறது.
இப்போ எவ்வளவோ ஆடுகள் இருக்கு, சிரோகி இருக்கு, பீட்டல் இருக்கு, போயர் இருக்கு. அதையெல்லாம் பிசினஸ் ரீதியா செலக்ட் பண்ணாம இந்த கொடி ஆடுகளை செலக்ட் பண்ணிக்கோங்க.
கொடியாடு இந்த மாதிரி இதோட கறியும் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்குது.
ம்
மக்கள் வந்து விரும்பி கேட்குறாங்க. ஆடு வந்து நல்லா ஹைட்டாக இருக்கிறதுனால இந்த ஆடை விரும்புகிறாங்க. அதுவும் இல்லாமல் இந்த ஆடு வந்து சீக்கிரம் நம்மள்ட்ட பழகிடுது.
ம்
நம்ம இந்த ஒரு ஆடை வந்து வளர்த்தணும்னா இது வந்து நம்ம கூடயே வந்து நல்லா பழகிடுது.
ம்
எங்கே போனால் நம்ம கூடயே வருது. நல்லா சீக்கிரம் அடிக்ட் ஆயிடுது.
சரி சரி. உங்களை பத்தி ஒரு அறிமுகம் சொல்லுங்களேன். என்ன படிச்சிருக்கீங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, ஏன் இந்த ஆடு வளர்ப்புல உள்ள வந்தீங்க?
ரெண்டு பேருமே டிகிரி ஹோல்டர்ஸ் தான்.
ம்
படிச்சுட்டு ஒர்க்குக்கு எதுவும் சர்ச் பண்ணல.
ம்
இந்த இந்த ஃபீல்டு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
ம்
கோழி, ஆடு, கருங்கோழி, காடை இது பிடிச்சிருந்தாங்க.
ம்
இதில் அப்படியே இறங்கிட்டேன்.
ஏன் இதுல அவ்வளோ லாபம் கிடைக்கும்னு உள்ள வந்தீங்களா எப்படி? ஏன்னா ஒரு சம்பளம் வேணும்ல.
லாபம் மட்டும் இல்லை, லாபம் மட்டும் இல்லை, ரொம்பவே நல்லாவே இருக்குது இது.
ம் ம் நல்லா இருக்கு, மனசுக்கு பிடிச்சிருக்கோ?
ஆமாம் ஆமாம். நம்ம ஆமாம் ஆமாம். லைஃப் வந்து ஒருத்தருக்கு டிபெண்ட் பண்ணி நம்ம இருக்க வேண்டாம்.
சரி
நம்ம லைஃப் ஸ்டைலில் நம்ம போகலாம்.
சரி. எல்லாமே ஒரு பிசினஸ் ரீதினா ஒரு வருமானம் வேணும் எல்லா தொழில்லையும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுல என்ன வருமானம் கிடைக்கும்னு வந்தீங்க, என்ன வருமானம் இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
இப்போ இது வந்து சிக்ஸு. இது ரொம்ப குட்டியாக தான் நாங்கள் எடுத்திருக்கோம்.
சரி. ஆ
இதை கொண்டு போய் நம்ம மேய்ச்சல் விட்டு நல்லா வளர்த்தி பெருசாக்கும் போது அதில் எங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் இருக்குது.
ம் சரி. பண்ணை ரீதியாக வளர்க்குறவங்க உங்களை மாதிரி ஆட்கள் வந்து எத்தனை மாசம் குட்டியாக தேர்ந்தெடுக்கலாம், எது சேஃப்?
ஒரு அஞ்சு டு அஞ்சு டு ஆறு மாதம் எடுக்கலாம்.
எடுக்கலாம். ஏன் அந்த அஞ்சு டு ஆறு மாதம் அப்படிங்கிறது?
சி அதான் சின்ன இதுலேருந்து எடுத்தோம்னா கிளைமேட் செட் ஆகும். இது வந்துட்டு ரொம்ப ஹீட்டான ஏரியா.
ம் ம்
ஊட்டின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கூலிங்கான ஏரியா.
ம்
அப்போ இங்கேருந்து நம்ம கொண்டு போகும்போது இந்த கிளைமேட்டு இது ஒரு ஒன் டு ரெண்டு டூ இயர்ஸ் ஆகும்போது கிளைமேட் செட் ஆயிருது. அதுக்கு கிளைமேட் செட் ஆகும்போது எந்த பாதிப்பும் இல்லை.
ம்
போனதுமே தடுப்பூசி போட்டுடணும்.
ம் ம்
ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு இல்லைன்னா பர் இயருக்கு பிபிஆர் போட்டுருவோம்.
ம்
பிபிஆர் போடும்போது அதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறனால இப்போ செட் ஆகிக்குது.
இப்போ தீவனங்கள்லாம் இங்கே உள்ள தீவனத்துக்கும் அங்கே உள்ள தீவனத்துக்கும் டோட்டலாக சேஞ்ச் ஆயிரும்ல சார்?
ஆமாம் ஆமாம்.
இப்போ நீங்கள் என்ன விதமான தீவனங்கள்லாம் போட்டு போடுறீங்க?
இல்லை, ஸ்பெஷலாக ஒன்றும் இல்லை.
ம்
நம்ம சாதா மேய்ச்சல் விடுறோம். அது இல்லாமல் வந்ததுக்கப்புறம் மக்காச்சோளம் போடுறோம்.
ம் வேற என்னென்ன தீவனங்கள் எந்த டைமில் கொடுக்குறீங்க?
மக்காச்சோளம் ப்ளஸ்ஸு சாதா கஞ்சி தண்ணி, புண்ணாக்கு தண்ணி
மக்கா மக்காச்சோளத்தை ஊற வச்சு போடுறீங்களா, உடச்சி போடுறீங்களா?
மில்லில் கொடுத்து உடச்சி ஒன்றுக்கு ரெண்டாக உடச்சி கொடுப்போம்.
ம் ம்
கொடுக்கும்போது அதோட வெயிட்டு கெயின் ஆகுது.
வெயிட் கெயின் ஆகுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் எவ்வளோ நாள் வளர்ப்பு, எப்படி விற்பனை?
நாங்கள் அதிகபட்சம் ஒரு டூ இயர்ஸ் வளர்ப்போம்.
ரெண்டு வருஷம். ரெண்டு வருஷங்கிறது ரொம்ப பெரிய லாங் டைமாக இருக்கு.
ஆமாம் ஆமாம். லாங் டைம் அது. அதுக்குள்ளே அதுக்குள்ளே இது வந்து அதிகமாக நீங்கள் குட்டி போடும்போது அது நம்மளுக்கு ஒரு ப்ராஃபிட்டாக இருக்கும்.
ம்
இன்வெஸ்ட் பண்ண காசு வந்துட்டு ஆட்டில் இருக்கும், குட்டி போட்டது ப்ராஃபிட்டில் இருக்கும்.
ப்ராஃபிட்ல இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
இப்போ எல்லாரும் வந்து உங்களை மாதிரி இந்த பண்ணையாளர்கள்லாம் கெடா குட்டியாக வாங்கி சேர்க்குறாங்க.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் எப்படி சேர்க்குறீங்க?
பொட்டைக்குட்டியாக தான் வாங்குறோம்.
பொட்டைக்குட்டி. பொட்டைக்குட்டி அப்படிங்கிறது லாங் ப்ராசஸிங், அதாவது லாபத்தை எடுக்கிறதுக்கு ரொம்ப நாளாகும் சொல்லுவாங்களே.
குட்டி போடும்போது அதில் எங்கள் ப்ராஃபிட் அதை எதிர்பார்க்குறோம். அதுவும் இல்லாமல் இந்த ஆடு வந்துட்டு நீலகிரியில் ஊட்டியில் இல்லை.
சரி.
அங்கே வந்து வெள்ளாடுன்னு பார்த்தீங்கன்னா கேரளாலேருந்து வர ஆடு தான் நிறையா இருக்குது.
ம்
அப்போ இந்த ஆடு இங்கேருந்து எடுத்துகிட்டு போகும்போது இதோட இந்த ஆடு வந்து அங்கேயும் அதிகமாகும்.
ம் இங்கிருந்து அங்கே போகிறதுல கிளைமேட்டில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் வருது?
பெருக்க இனப்பெருக்காதுக்கு அது கிளைமேட் வந்துட்டு ஹீட்டு தான்.
ம்
இங்கே ஹீட்டு, அங்கே கூலிங்.
கூலிங். அதை எப்படி சமாளிக்கிறீங்க போன உடனே?
ஆமாம், சமாளிக்கிறது அது ஆட்டோமேட்டிக்காக செட் பண்ணணும். அது செட் பண்ணுறது தான்.
செட் பண்ணுறது தான். அந்த மாதிரி ஒரு எக ஆ
ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு மூ ரெண்டு டு மூணு மாதம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ம்
அதுக்கப்புறம் போக போக நம்ம அதை நல்லா கவனித்து பார்த்தோம்னா ஓகே, ப்ராப்ளம் இல்லை.
இழப்புகள் எதுவும் சந்திச்சிருக்கீங்களா?
கண்டிப்பாக ஃபஸ்ட் டைம் நான் எடுக்கும்போது பொட்டுக்குட்டி எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி கொண்டு போயிருந்தேன்.
சரி
கொண்டு போயிருக்கும்போது எனக்கு ஒரு நாற்பது குட்டியில் கொண்டு போனதில் ஒரு ஆறு ஏழு குட்டி இழப்பாச்சு.
சரி.
எதனால இறந்ததுன்னு சொல்லி அதை ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கான ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதுக்கப்புறம் செட் பண்ண இது பண்ணோம்.
ம் இப்போ பெரும்பாலும் ஊட்டி, கொடைக்கானல், இந்த மாதிரி மூணாறு இந்த பகுதியில் உள்ளவங்கெல்லாம் இந்த கிளைமேட் செட் ஆகுமான்னு கேட்குறாங்க. அதுக்கு தான் இவ்வளோ நேரம் உங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன். சரி, இது லாபமாக இருக்கா அந்த தொழில் உங்களுக்கு?
லாபமாக இருக்குது கண்டிப்பாக.
என்ன மாதிரி லாபத்தை எடுக்கிறீங்க, எப்படி?
இது சின்னதில் கொண்டு போகிறோம், வளர்த்தி பெருசாகி குட்டி போடும்போது அது குட்டியெல்லாம் எங்களுக்கு ப்ராஃபிட்.
ம் ஆ குட்டியை தான் சேல் பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம்.
குட்டியை எத்தனை மாதம்?
குட்டின்னா இதே இதே மாதிரி தான் ஃபைவ் டு சிக்ஸ் மந்த்ஸில் கொடுப்போம்.
சிக்ஸ் மந்த்ஸில்.
ஆமாம் ஆமாம்.
சரி, இப்போ நீங்கள் வாங்கினது வந்து என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? ஜோடி என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
ஜோடி பத்து ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
ஜோடி பத்து ரூபா ஒரு குட்டி. எல்லாமே பொட்டை குட்டிகள் தான்.
எல்லா பட்டுக்குட்டியும் இருக்குது. ஒரு நான் ஒரு ஐம்பது குட்டியில் ஒரு பத்து குட்டி கெடா குட்டியும் இருக்குது.
கிடா குட்டிகளும் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இப்போ உங்களை மாதிரி அதாவது வேற கூலிங் கிளைமேட்ல உள்ளவங்களுக்கு இந்த குட்டிகளை வளர்க்கலாமா? அதுக்கு என்ன ஒரு அட்வைஸ் கொடுக்கணும்னா என்ன செய்வீங்க?
வளர்க்கலாம் அப்படின்னா இந்த பர் இயர் வந்துட்டு ஒரு சிக்ஸ் மந்த்ஸு கூலிங்காக இருக்கும், சிக்ஸ் மந்த்ஸ் வெயிலாக இருக்கும்.
என்ன முன்னெச்சரிக்கையா என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத. ம்
இந்த வெயில் டைமில் நம்ம கொண்டு போயிடணும்.
ம்
கொண்டு போய் அதுக்கப்புறம் மழை பெய்யும் போது அந்த கிளைமேட்டு ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகும்.
ம் இப்போ இங்கே மழை சீசன், உங்களுக்கு
ஆமாம், அங்கே எங்களுக்கு வெயில் தான், வெயில் தான்.
வெயில். அப்போ இந்த சீசன்ல உங்களுக்கு வெயில் இருக்கிற டைம்ல இங்கே வாங்க வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆ
அதுவும் இல்லாமல் இந்த நோய் பரவுற சீசன்லாம் கொண்டு போகக்கூடாது.
ம்
அது நம்மளுக்கு ட்ராவலிங்லேயே வந்து ரொம்ப டயர்டாக்கி விட்டுரும்.
ம்
அதனால் இந்த நோய் இல்லாத டைமில் கொண்டு போகணும், கொண்டு போய் செட் பண்ணணும்.
ம் உங்க பண்ணையோட அமைப்பை பத்தி சொல்லுங்களேன்.
பண்ணையோட அமைப்புன்னா பரன் பரன்.
இல்லை பரண் போட்டிருக்கீங்களா? பரண் தான் எல்லாமே பரண்.
ஆமாம், டெய்லி க்ளீன் பண்ணிடுவோம்.
சரி,
க்ளீன் பண்ணி வீடு எப்போ எப்படி சுத்தமாக வச்சுருக்கோமோ அதே மாதிரி கொட்டையும் சுத்தமாக வச்சுருக்கோம்.
இப்போ குளிர் நேரத்தில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரும் உங்களுக்கு? குளிர்னா இங்கே சாதாரண குளிர் இருக்கும், உங்களுக்கு வந்து பயங்கரமான குளிர் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அதில் மேய்ச்சலுக்கு அனுப்ப முடியாது.
இல்லை, மேய்ச்சலுக்கு கொண்டு போக மாட்டோம். மழை டைமில் கொண்டு போக முடியாது.
சரி,
வெளியே இருந்து தீவனம் வாங்கி இந்த பில்லெல்லாம் வாங்கி போடுவோம்.
மெடிசன் என்னென்னலாம் கொடுக்குறீங்க?
பிபிஆர் பிபிஆர்
போன உடனே எத்தனை நாள் கழிச்சு?
ஒரு டூ டூ வீக்ஸ் முடிச்சுமா போட்டுருவோம். ஒன் வீக் போட்டதுமே போட்டுருவோம்.
ரெண்டு வாரம். சரி, பிபிஆர் போட்டிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்
அதுக்கப்புறம் குடல் புழு நீக்கம் பண்ணுறீங்களா?
ஆமாம் ஆமாம். அதுக்கு வந்து மீன் எண்ணெய் கொடுப்போம்,
ஓ, அது அல்பண்டாசால் கொடுக்குறது இல்லை.
அதுவும் கொடுக்குறோம்.
மீன் எண்ணெய் எதுக்கு கொடுக்குறீங்க?
அது ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு, ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு.
ம் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு மீன் எண்ணெய். அது எப்படி எத்தனை மாதத்துக்கு ஒருத்தர் கொடுக்குறீங்க? இல்லை
அது டைமிங் இல்லை, டாக்டர்கிட்ட வந்து கன்சல்ட் பண்ணும்போது அவங்க எப்போ கொடுக்க சொல்கிறாங்களோ அந்த மாதிரி அளவு ஒரு ஃபைவ் எம்எல்.
ம் அளவு இப்போ உங்கள்கிட்ட எவ்வளோ ஆடு கிடக்கு வேணும்?
இப்போ ஒரு அறுபது ஆடு கிடக்குது வீட்டில்.
அறுபது. அங்கே இப்போ வாங்கியிருக்குது
ஆமாம் ஆமாம். நூறு ஆடு வாங்கியிருக்கோம்.
நூறு. நூறு வருமானம்.
ஆமாம், இதில் வந்து அறுபது ஆடு வந்துட்டு எங்களுக்கு ஆல்ரெடி நாங்கள் வச்சு வைக்கிறதுக்காக, பாக்கி நூறு ஆடு வந்துட்டு வெளியே சேலுக்காக.
சரி
இது இப்போ இந்த மாதிரி கொண்டு போய் வச்சிருக்கிறங்காட்டி எல்லாருமே வந்து எங்கள்கிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி ஆடு எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற, எப்படி செட் ஆகுது.
சரி. ம்.
இந்த ஆடு வந்துட்டு அந்த ஊர் ஆடோட நல்லா ஹைட்டு வெயிட்டும் இருக்கிறதுனால கேட்குறாங்க.